ப்ரோ கபடி சீசன் 11 நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து 3 மேட்சஸ் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தோத்துட்டாங்க. ஹேட்ரிக் தோல்வி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்திருக்கு. இது போதாதுன்னு நம்ம சாகராத்தி வேற ரூல்ட் அவுட் ஆகிட்டார். இதற்கப்புறம் ஒரு மேட்ச்சு கூட அவர் ப்ளே பண்ண மாட்டார். ஸோ இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இதுலேருந்து நம்ம டீமை காப்பாற்றணுன்னா கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடக்கணும். இதே மாதிரி ஒரு மேஜிக் ஆல்ரெடி PKL season 9ல் நடந்தது. முதல் போட்டியிலே பவன் ஷெராவத் ரூல் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். அண்ட் அதே மாதிரி இந்த சீசனில் முதல் போட்டியிலே சாகராத்தி ரூல் அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டார். அப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டனாக இருந்தது பவன் ஷெராவத் தான். அவருக்கு அடுத்து வேறு யாருமே கேப்டனாக இருக்க முடியாது, எல்லாருமே யங்ஸ்டர் அப்படிங்கிற நிலமையில தான் இருந்தாங்க. சாகர் அப்போ கேப்டன்சி எடுத்து மாஸ் பண்ணார். அண்ட் இந்த சீசனில் சாகராத்தி வெளியே போகும்போது இதற்கப்புறம் சாகர் அளவுக்கு கேப்டன்சி பண்ணக்கூடிய பிளேயருங்க கிடையாது. என்ன தான் சாகில் சச்சின்லாம் இருந்தாலுமே அவங்க கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பெருசாக கிடையாது. அப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தொடர்ந்து நிறையவே மேட்சஸ் தோற்றுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம டீம் தோற்றுக்கிட்டு இருக்காங்க. பட்னா மேட்ச்லேருந்து இப்போ கடைசியாக டெல்லி மேட்ச் வரைக்கும் எல்லாமே டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. நடுவில் குஜராத் மேட்சை வின் பண்ணாங்க. பட் குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் இந்த சீசனில் ஒரு மிகப்பெரிய டம்மியான டீமாக இருக்காங்க. எல்லா டீமும் அந்த டீமை வச்சு செய்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அப்போ இருக்கிற சுச்சுவேஷனும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ப்ரோ கபடி சீசன் 9ல் எப்போ மாற்றம் நடந்ததுன்னா, உதயகுமார் சார் இதற்கப்புறம் நான் அந்த டீமில் இருந்தால் சரிப்பட்டு வராது, டீமுக்கு ஒரு புது புத்துணர்ச்சி தேவை, இந்த மைண்ட் செட் எல்லாத்தையும் மாற்றணும், இது எல்லாத்தையும் மறக்க வைக்கணும், குறிப்பாக ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கணும், ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து அவரே டீமை விட்டு வெளியே போனார். அண்ட் அடுத்து ஆஷன் குமார் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதற்கப்புறம் ஒட்டுமொத்த ப்ராப்ளமும் தமிழ் தலைவாஸ் டீமை விட்டு விலகியாச்சு. கிட்டத்தட்ட அந்த ஆப்ஷனில் 2 கோடியே 25 லட்சம் கொடுத்து நம்ம டீம் பவன் ஷெராவத்தை எடுத்தோம். அவர் எடுக்கிறதுக்கே பாதி அமௌண்ட் போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு தான் மீதி இருக்கிற டீமை பில்ட் பண்ணாங்க. பவன் இல்லைனா இந்த டீமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸு தான் அடுத்ததாக ப்ளே பண்ண ஒரு சில மேட்சஸில் கொடுத்தாங்க. இதெல்லாம் டீமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த டீம் PKL season 9ஓட play ஆஃப்க்கு போக முடிஞ்சுது. ப்ளே ஆஃப்லேயும் போய் யூபிஓ தான் மாதிரியான ஒரு டீமை தோக்கடிச்சாங்க. அதுவும் டை பிரேக்கர் வரைக்கும் போய். அப்போ ப்ரோ கபடி சீசன் 9ல் அப்படிப்பட்ட ஒரு டீமை வச்சே தமிழ் தலைவாஸ் டீமால் அதை பண்ணுறப்ப இப்போ ப்ரோ கபடி சீசன் 11ல் ஏன் அதை பண்ண முடியாது? ஏன்னா PKL season 9ல் என்ன டீம் இருந்ததோ அதே டீம் தான் இப்போ வரைக்குமே பாதி டீம் இருக்குது. அப்போ உள்ள நரேந்தர் தான் இப்போவும் இருக்கார், சாகிலும் அப்போ உள்ளவர் தான், அண்ட் நம்ம அபிஷேக்கும் அப்போ உள்ளவர் தான், ஹிமான்ஷு யாதவ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இன்னமும் உள்ளே இருக்காங்க. பட் இப்போ நம்ம டீம் எல்லாமே கொஞ்சம் சோர்ந்து இருக்காங்க. நிறையவே பிரச்சனைலாம் மைண்ட் அப்செட்டில் எல்லாருமே இருப்பாங்க. ஏன்னா 4 மேட்சஸ் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணி தோற்றுருக்காங்க தமிழ் தலைவாஸ் டீம். இத்தனைக்கும் அதெல்லாம் பெரிய பெரிய டீமாக இருந்தால் கூட அவங்க இந்த அளவுக்கு கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன டீம், ஃபார்மில் இல்லாத டீம் கிட்டலாம் அரா வாங்கி அந்த டீமை ஃபார்முக்கு வர வச்சுருக்காங்க தமிழ் தலைவாஸ். ஸோ இப்போ இதிலேருந்து மீட் எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு மேஜிக் தேவை. இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமோட மேஜிக்காக இருக்க போகிறது உதயகுமார் சார்.
நம்ம சேரானா பற்றி பேசுகிற அளவுக்கு உதயகுமார் சாரை பற்றி பெருசாக பேசுகிறதில்ல அப்படிங்கிறது ஒரு உண்மை. இந்த PKL season 11க்கான தமிழ் தலைவாஸ் டீமை உருவாக்குனதே நம்ம உதயகுமார் சார் தான். நிறையவே பிளேயர்ஸை எக்கச்சக்கமான ஏரியாஸ்லேருந்து ஸ்கவுட் பண்ணி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எடுத்துகிட்டு வந்ததும் அவர் தான். அண்ட் நம்ம சச்சின் தன்வர் மாதிரியான பிளேயர்ஸை டீமில் எடுக்க சொன்னதும் அவர் தான். அவரோட பிளானிங் அண்ட் அவரோட ஸ்ட்ராட்டஜிக்கு கீழே தான் இந்த ஒரு டீம் உருவாக்கப்பட்டிருக்கு. அண்ட் அவர் தான் தமிழ் தலைவாஸ் டீமோட சீஃப் கோச்சும் கூட. நம்ம தர்மலா சேரலாதனனுக்கு இந்த டீமில் என்ன வேலைனா ஸ்ட்ராட்டஜி கோச், அதாவது ஆப்போனன்ட் டீமுக்கு அகேன்ஸ்டாக கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம டீமோட பிளேயர்ஸை ரெடி பண்ணி ஆனா கிரவுண்டில் பிளேயர்ஸ் கூடவே இருந்து பிளேயர்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கைட் பண்ணி அவங்கள நல்லா பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறது தான் நம்ம சேரண்ணாவோட வேலை. இதை மட்டும்தான் நம்ம சேரண்ணா பார்த்துக்கிட்டு இருக்காரு. மீதி இருக்கக்கூடிய எல்லா ஒர்க்கும் நம்ம உதயகுமார் சார் பார்த்துக்குவார். ஆனா கிரவுண்டில் சேரானனும் ஆஃப் கிரவுண்டில் நம்ம உதயகுமார் சாரும் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உதயகுமார் சார் மேட்சுக்கோ, அதாவது அவர் மேட்சுக்கு வருவார், பட் பிளேயர்ஸ் இருக்கக்கூடிய இடம் அந்த கோச்சிங் இடத்துக்குலாம் அவர் வரமாட்டார். அண்ட் ட்ரைனிங் செக்ஷன்லேயுமே அவர் பெருசாக இப்போ தலையிடுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் வந்தார், பட் ஃபுல் கண்ட்ரோல் நம்ம சேரானா கிட்ட தான் இருக்குது. உதயகுமார் சார் அப்பப்போ ஏதோ கெஸ்ட்டு மாதிரி வந்து விசிட் பண்ணிட்டு போகிறதா தான் இருக்கார். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு முன்னாடியே தெரியும் சேரானா ஹெட் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு சில சரிவுகள் நம்ம டீமுக்கு வரும் நல்லாவே தெரிஞ்சு தான் டேரெக்டாக நம்ம தர்மலா சேரலாதனால ஹெட் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணாமல் உதயகுமார் சாரை சீஃப் கோச்சாக சேஃப்டிக்கு வச்சுக்கிட்டு தர்மலா சேரலாதனா ஸ்ட்ராட்டஜி கோச் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெண்டு பேர்த்தையுமே கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேஃபான ஒரு இடத்துலேருந்து இந்த டிசிஷனை எடுத்தாங்க. அண்ட் அவங்க நினச்ச மாதிரியே இப்போ சுச்சுவேஷன் தலைகீழ போயிட்டு இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீம் கொஞ்சம் சொதப்பிட்டு தான் இருக்காங்க. சேரானாவால் பெருசாக நம்ம டீமை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவரையுமே நம்ம ஒன்றும் பெருசாக குத்த சொல்ல முடியாது. டீமோட பிளேயர்ஸ் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணணும். நிலமை இப்போ நம்ம கையை மீறி போய்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் உள்ளே வந்து மேஜிக் பண்ணால் தான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி உதயகுமார் சார் ஏதோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி மேட்சை ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே கிளம்பிடுறாரு. கோச்சஸ் இருக்கிற இடத்துக்கு அவர் வரமாட்டேக்காரு. பிளேயர்ஸ் கூட பெருசாக இன்ட்ராக்ட் பண்ண மாட்டேக்காரு. சேரானா கிட்ட பெருசாக மேட்சஸ் பற்றி பேசுகிறது கிடையாது. பிளேயர்ஸ்கிட்டையுமே ஏதாவது டிஸ்கஷன்லாம் கிடையாது. ஏதோ மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரி ஒரு ஓரமாக உட்காந்து மேட்சை பார்க்காரு, அவர் பாட்டுக்கு கிளம்புறாரு. பட் இது வரைக்கும் உதயகுமார் சார் அப்படி இருந்துட்டார். பட் இனிமேல் அப்படி இருக்க மாட்டார். இந்த நொய்டா நக்கிலேருந்து கண்டிப்பாக உதயகுமார் சார் களத்தில் இறங்குவார். அதாவது மேட்ச்சில் வருவாரா அப்படிங்கிறது தெரியலை. பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற ட்ரைனிங் செஷன் இந்த ஒரு 7 நாள் கேப்பில் கண்டிப்பாக அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும் சரி, அண்ட் அவர் கொடுக்குற பயிற்சியாக இருக்கட்டும் சரி, எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தேவையான ஒரு மேஜிக்கை இப்போ உதயகுமார் சாரால் தான் கொடுக்க முடியும். சீசன் 9ல் எப்படி திடீர்னு உள்ளே வந்து ஆஷன் குமார் சார் பெரிய சம்பவத்தை பண்ணாரோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம உதயகுமார் சார் உள்ளே வந்து ஏதாவது பண்ணியாகணும். இது வரைக்கும் வெளியவே இருந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் பண்ண உதயகுமார் சார் களத்தில் இறங்கி தான் ஆகணும். ஒரு சில பேர் சொல்லுவீங்க அவரெல்லாம் ஃபெயிலியரான கோச் அப்படிங்கிற மாதிரி. பட் அவரோட கரியர், கபடி கரியரில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். உண்மையாகவே கபடியில் அவர் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டாக தான் இருந்திருக்காரு. அவர் ப்ளே பண்ணும் போதும் சரி அண்ட் அவர் கோச்சாக இருக்கும் போதும் சரி, இந்தியன் டீம்லேருந்து டொமஸ்டிக்கில் நிறையவே இடங்களில் தரமான சம்பவங்களை உதயகுமார் சார் பண்ணியிருக்காரு. PKL season 9 அவளுக்குள்ளே மோசமாயும் தமிழ் தலைவாஸ் டீம் அப்படி சொதப்புனதுக்கான காரணம் உதயகுமார் சார்னு நீங்கள் சொன்னாலுமே அவரும் அதுக்கு காரணமாகவே இருந்தாலும் அப்போ அந்த டீமை விட்டு அவர் வெளியே போனார். நான் இதற்கப்புறம் இந்த டீம் கூட ட்ராவல் பண்ணால் சரிப்பட்டு வராது, வேறு ஒரு புது ஆள் தேவை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் டீமை விட்டு வெளியே போனார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோச்சை தமிழ் தலைவாஸ் டீம் ஏன் கஷ்டப்பட்டு திரும்ப திரும்ப இந்த டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும்? சேரானாக்கு ஹெல்ப் தேவை, ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேறு கோச்சே அவங்களுக்கு இல்லையா? எத்தனையோ கோச்சஸ் இருக்காங்க. பட் அதெல்லாம் விட்டுட்டு ஏன் உதயகுமார் சார் எடுத்துகிட்டு வரணும்? ஏன்னா அவருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது நம்ம வேறு எங்கே தேடினாலுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அது கரெக்டாக கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அந்த டீமை உருவாக்குனதே அவர் தான். PKL season 8ல் இந்த டீமுக்கு அடிவிட போட்டதே அவர் தான். PKL season 7லேயே ஆரம்பிச்சிட்டாரு. PKL season 7லேருந்து இப்போ வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு ஒரு நல்ல டீமாக நல்ல ஒரு டீமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் இவர் தான். சீசன் 5, சீசன் 6 அண்ட் சீசன் 7 இந்த 3 சீசனை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ விளையாண்ட 3 சீசன் இந்த 4 சீசன் அப்படிங்கிறது பிரமாதமான ஒரு சீசனாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருந்திருக்கு. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் அவர் தான். ஆஷன் குமார் சார் உள்ளே வந்து என்ன பண்ணாரோ அதையே தான் இப்போ உதயகுமார் சாரும் ஆன கிரவுண்டில் பெருசாக பண்ணலனாலுமே ஆஃப் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் செக்ஷனில் இருக்கட்டும் சரி அண்ட் மற்ற இடங்களில் பிளேயர் கூட சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணி அவர் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண வைக்கணும். அண்ட் அவரோட இன்னொரு ஜாப் என்னென்னா பிளேயர்ஸோட பர்சனல் டெவலப்மெண்ட் அண்ட் பர்சனல் க்ரூமிங்க்கு அவரோட ஹெல்ப் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்கும். அதாவது இந்த ஒரு ரோல் அவருக்கு கொடுத்துருக்காங்க. பிளேயர்ஸோட ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணணும், அதுவும் அவரோட ஜாப் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ களத்தில் இறங்கி கண்டிப்பாக சம்பவத்தை பண்ண போகிறாரு. ஏதாவது ஒரு சேஞ்ச் இங்கே நடக்க போகுது. நம்ம சேரானாவையுமே நம்ம இங்கே பெருசாக குத்த சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு இதுதான் ப்ரோ கபடி லீக்கில் முதல் சீசன் அப்படிங்கிறப்ப ஒரு சில தவறுகள் அவர்கிட்ட இருந்து வரதான் செய்யும். அந்த தவறை எவ்வளோக்குள்ளே சீக்கிரமாக சரி பண்ணிக்கிட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ப்ரோ கபடி சீசன் 11ல் தமிழ் தலைவாஸ் டீமோட மிக முக்கியமான ரைடர் நம்ம நரேந்தர் கண்டோலா தான். தமிழ் தலைவாஸ் டீமோட ஃப்யூச்சரும் அவர் தான். இந்த சீசனில் சச்சினை விட மெயின் பிளேயராக இருக்கிறது நரேந்தர் கண்டோலா தான். இந்த நரேந்தர் கண்டோலாவே நிறையவே சமயங்களில் ப்ரெஷரில் நிறையவே தப்பு பண்ணி அவுட் ஆகிட்டு பெஞ்சில் போய் உட்கார்றாரு. பெருசாக பொறுமை கிடையாது, ப்ரெஷரில் மிஸ்டேக் பண்ணுறாரு. சச்சின் கிட்ட இருக்கிற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இவர்கிட்ட இல்லை. சச்சின் கிட்ட இருக்கிற ஒரு பொறுமை இவர்கிட்ட இல்லை. சச்சின் கிட்ட இருந்து நம்ம நரேந்தர் கண்டோலா நிறையவே கற்றுக்கிட வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி தான் அங்கே கோச்சிங் சைட்லேயுமே உதயகுமார் சார்கிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சேரானா கிட்ட கிடையாது. உதயகுமார் சார்கிட்ட இருந்து நம்ம சேரானா கற்றுக்கிட வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. ரைடிங்கில் எப்படி நம்ம சச்சின் நரேந்தர் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இங்கே கோச்சிங்லேயும் உதயகுமார் சாரும் நம்ம சேரனாவும் இருக்காங்க.
எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக ஒரு பெட்டரான டீமாக வருவாங்கன்னு. ஏன்னா இது ஒன்றும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு புதுசு கிடையாது. ஆல்ரெடி PKL season 9ல் இந்த சம்பவத்தை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பண்ணியிருக்காங்க. அதே பிளேயர்ஸ் தான் இப்போவும் இருக்காங்க அண்ட் அதே கோச் தான் இப்போவும் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து மீண்டு வர்றது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு புதுசு கிடையாது. ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் you Mumba டீமுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பெட்டரான டீமாக வருவாங்க. அண்ட் உதயகுமார் சார் இத்தனை நாள் மேட்சுக்கு வெளியே இருந்து அஸ் அ சீஃப் கோச்சாக தமிழ் தலைவாஸ் டீம் பண்ணுற மிஸ்டேக் எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுருப்பார். எங்கே தப்பு பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சு இப்போ ட்ரைனிங் செஷனில் எல்லாத்தையுமே சரி பண்ணி டீமை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். அண்ட் எங்கள் சேரனாக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது. அவர் ஒரு டிஃபெண்டராக இருந்திருக்காரு. குறிப்பாக அந்த லெஃப்ட்டு கார்னர் பொசிஷனில் சேரானா பயங்கரமான சம்பவத்தை ப்ரோ கபடி லீக்கில் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ அவரோட பொசிஷனில் இருக்கிற நம்ம சாகில் குலியா அவர் நல்லா தான் ப்ளே பண்ணுறாரு. அதிக டேக்கிள் பாயிண்ட் எடுத்த லிஸ்ட்டில் அவர் 4வது பொசிஷனில் இருக்கார். பட் கேப்டன்சியில் ஒரு சில மிஸ்டேக் அப்படிங்கிறத பண்ணுறாரு. அண்ட் ஆங்கிள்கள் பெருசாக பண்ண மாட்டேங்கிறார். இந்த மாதிரியான ஒரு சில ப்ராப்ளங்கள் டிஃபென்ஸில் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கோச்சுக்கு அந்த கார்னர் பொசிஷன் அப்படிங்கிறது கைவந்த கலை நம்ம சேரானாக்கு. ஸோ கண்டிப்பாக அவரோட பங்கு அப்படிங்கிறது சாகில திருத்துறதுல ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. இந்த தப்புகள் அனைத்தையும் PKL season 9ல் நம்ம சாகருமே பண்ணார். அவருமே மிஸ்டேக் பண்ண தான் செஞ்சார். கேப்டனாக இருக்கிறப்ப அவர்கிட்ட இருந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் வரலை. ஸோ அதே மாதிரி தான் இப்போ சாஹில் பண்ணுறாரு. அப்போ அவர் எப்போ அதை எப்படி சரி பண்ணிக்கிட்டாரோ அதே மாதிரி தான் இப்போ இவரும் சரி பண்ணிக்குவார். இதே மாதிரி தான் ஆல்ரெடி நம்ம சாகராத்தையுமே திட்டிகிட்டு இருந்தாங்க. என்னங்க இவர் பேசவே மாட்டேக்காரு, இவர் எங்கே டிஃபென்ஸ் பண்ணுவார், ஐ மீன் இவர் எங்கே கேப்டன்சி பண்ணுவார், ஒரு டீம்னா பேசிக்கிட்டே இருக்கணும், நீங்கள் ஃபஸ்ட்டில் போய் பாருங்கள் அவர் எப்படி பேசுகிறாரு, ஆனால் நம்ம சாகர் வாயவே திறக்க மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சாகர் மாதிரி ஒரு கேப்டன் வராதுங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுவாங்க. ஆனால் அதே மாதிரி சாகில் குலியாக்கெல்லாம் எங்கெங்கே கேப்டன்சி வருது, அவர்லாம் எங்கே சரிப்பட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறவங்க தான் அடுத்து சாகில் தாங்க பெஸ்ட்டான கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதை சொல்ல வச்சு காட்டுறது நம்ம உதயகுமார் சாரோட கடமை, சேரண்ணாவோட கடமை அண்ட் சாகிலோட கடமை அண்ட் டோட்டல் டீமோட கடமையும் அதுதான். ஸோ பொறுத்திருந்த பார்ப்போம், கூடிய சீக்கிரத்தில் கம்பேக் வரும். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.